பித்தம் அதி அதிகம் அதிகமாகும், உஷ்ணம் அதிகமாகும் போது அதுலேருந்தும் ஒரு காற்று வெளியே வரணும்ல சாமி. ஒரு ஆசிட் ஊத்துறோம், ஆசிட் கீழே ஊத்துறோம், காடியை கீழே ஊத்துறோம், அதுலேருந்தும் ஒரு காற்று வருது. ஏற்கனவே உள்ள காற்று இருக்கு. அப்போ இந்த காற்று போய் அந்த இந்த உப்பு போய் எப்படி அந்த உஷ்ணம் போய் அந்த காற்றை வெளியே தள்ளுது,
வாயு எப்படி வெளியில போகுதுங்கிறீங்களா?
வெளியில போகுது உப்பு கொடுத்தா.
உப்பை கொடுத்தாதான்
ஆ
வாயு வெளியில போனோம்னா, வாயுன்னு இல்லை, இந்த உடம்புல இருந்து உடம்பு அஞ்சு பூதத்தால் ஆனது.
ம்
இந்த அஞ்சு பூதத்துல உடம்புல என்ன இருக்குன்னா மூணு தான் இருக்கு.
ம் ம் ம்
மண்ணு, தண்ணி, காத்து. மற்ற ரெண்டும் வந்து பிடிபடாது இல்லையா?
ம் ம்
இந்த மண்ணிலிருந்து ஒரு வகை காத்து பிறகு சூடான காத்து, தண்ணியிலிருந்து பிறகுறது வந்து குளிர்ச்சியான காத்து.
ம் ம் ம்
பகல்ல வந்து நிலத்துல இருந்து அனல் காத்து வீசுது, அது நிலத்துல பட்டு வர்றது.
ம்
நீர்ல பகல்லையும் ஒரு காத்து வீசு, அது குளிர் காத்து. இந்த ரெண்டு காத்து இருக்கும்.
குளிர்ச்சி ஓகே, வித்தியாசம் இருக்கு. ஓகே.
அபானன் சமானன்னு பேர் இருக்கு.
ஆ ம்
இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. சரி, இந்த ரெண்டு வாயில எந்த வாயுவா இருந்தாலும் வெளியில போறதுக்கு நமக்கு ஒன்பது வாசல் தான் இருக்கு.
ம் ம் போய் ஆகணும்.
இந்த வாசல்ல வெளியாத்தான் போயாகணும். இந்த ஒன்பது வாசல்ல மூணு தான் மெயின். மழை காலம் வாய் வாய், இது மூணு தான் மெயின்.
ம்
மற்றதெல்லாம் வந்து சின்ன வாசல், அது வழியே வாய் வாதம் வெளியே போகாது. இந்த மண்ணிலிருந்து பிறந்ததை மலச்சிக்கல் இருந்தா அபான வாயு உருவாயிரும், நீர் சிக்கல் இருந்தா கப வாயு உண்டாயிரும்.
ம் ம்
கப வாயு இது ரெண்டு வாயுவா இருந்தாலும் வெளியே போறதுக்கு இந்த மூணு வாசல் தான் மேஜர்.
ம் ம் ம்
ஒண்ணு ஏப்பமா, இல்லாட்டி நீர் பிரியணும், இல்லாட்டி மலம் ஃப்ரீயா போகும்.
மலம்
அப்பதான் இந்த உடம்புல வந்து இந்த வாதம் போகும்.
ம் ம் ம்
ப்ரெஷர்னு கூட வச்சுக்கோங்க, போயிடும். சரி, இந்த வாதமானது போகாம உள்ளுக்குள்ள தங்கிட்டே இருந்துச்சுன்னா, ரெண்டுல எந்த வாதமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள தங்கிட்டே இருந்துச்சுன்னா எந்த உறுப்பும் சுருங்கி விரிய முடியாது.
ம் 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 எடா
சுருங்கி விரியலைன்னா அதுக்குள்ள இருக்கிற அதிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய ஹார்மோன் கிடைக்காது.
ம்
அதாவது சாகாத கால் உருவாகாது.
ம் ம்
ஹார்மோன்னா கால் தான். ஒரு உறுப்பு வந்து ஆக்சிஜனை உள்ள வாங்கிக்குது, அது சுருங்கும் போது ஹார்மோனை வெளியிடுது.
ம் ம்
என்ன அதுவும் ஒரு வகையான இது ஆக்சிஜன் அதுல இருந்து வெளியே வரும், அதுவும் பிராணசக்தி தான் வெளியேறும்.
ம்
சரி, இது நமக்கு கிடைக்காது.
ம்
அப்ப சுருங்கி விரியணும். சுருங்கி விரியணும்னா வாதம் இருக்கக்கூடாது.
ம்
வாதம் இருந்துட்டே இருந்தா அந்த உறுப்பை வந்து சுருக்கம் மட்டும் செய்யும், விரிவடை விட விடாது. அதாவது அந்த பொருளை அந்த உறுப்பை சுவாசிக்க விடாது.
ம்
நாள் பட நாள் பட அது போய் இப்படியே நின்றுடும். எனக்கு சுவாசிக்க இடம் இல்லப்பா, நான் அப்படியே நின்னுக்கிறேன்ப்பான்னு நின்னுக்கும்.
ம்
சரி, இப்போ இந்த உப்பை சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது, ஏற்கனவே உடம்புல இருந்த அங்கங்க இருந்த வளல எல்லாம் அது சாப்பிட்டு உப்போட இயல்பு பேதி போக வைக்கும், நீரை பிரிச்சு வரும்.
ம் ம்
நீரும் போறது பேதியும் போறதுனால உள்ளுக்குள்ள இருக்கிற வாயு வெளியில போயிடும்.
ம்
உடனே கும்பகம் வந்து தங்கிடும்.
அபான வாயு வழியே காற்று வெளியே போயிடும்.
செவனப்பு உப்பு தானே, சாப்பிட்டீங்கன்னா ஏப்பம் வருது இல்ல, அப்ப கும்பகம் வந்து அங்க தங்கிருச்சுன்னு அர்த்தம்,
ஓகே ஓகே. ம்.
வாதம் போயிருச்சு இல்லைங்க. இப்படி உப்பு வந்து வாயு வெளியேற்றுறதுனால வயிற்றுக்கு உதவி பண்ணுது. இந்த இன்சுலின் வந்து சுருங்கி விரியறது. இன்சுலின் கூட பேசாம உதரவிதானம் அது பேர். இங்க ஒண்ணு இருக்கு, இதயத்தையும் நம்முடைய மார்பு கூட்டையும் வயிற்றையும் சரிபாதியா பிரிக்கிற ஒண்ணு இருக்கு, உதரவிதானம்.
ம்.
இந்த இடத்துல வாயு நிறைஞ்சு போச்சுன்னா மற்ற அங்க இருக்கிற எல்லா உறுப்புகளையும் வாயு நிறைஞ்சு போய் வேலை செய்யாது. சரி, இந்த வாயுவை வெளியேற்றுறதுனால அது இந்த உறுப்பு சரியா வேலை செய்ய சுருங்கி விரியறதுக்கு அது உதவி பண்ணுது ஒண்ணு. இது சுருங்கி விரியறதுனால அங்கிருந்து உண்டாகிற வியாதி போயிடுது.
ம். ம்.
அதே நேரத்துல கும்பகத்தினுடைய அளவு அதிகமாகும்.
ம்.
ஒட்டியான ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்ல, ஒட்டியான ஜாஸ்தியான மேலே ஏற ஆரம்பிச்சிடும்ல, அவ சாகாக்கால் அதை உருவாக்கிரும்.
ம்.
இதே உப்போட சேர்த்து நீங்க கும்பகம் வாசிங்கிற வாசி உப்பு ஒட்டியான போட்டு தானே பண்றீங்க, அதையும் சேர்த்து பண்ணீங்கன்னா இப்ப பலம் ரெண்டு மடங்கு ஆகும்.
ம்.
உப்பு பஸ்மமும் சாப்பிட்டுட்டு கட்டின உப்பு அல்லது உப்பு சுண்ணம் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அது ஒரு பக்கம் வந்து இந்த வயிற்றுல இருக்கிற வாயு வெளியேற்றி உள்ள கொண்டு வந்துட்டு இருக்கும். ஊதல் தனிச்சு போய் ஊதல் தனிச்சு போய் உள்ள வர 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 என்ன ஆகும், மேலே ஏறிட்டு இருக்கும்.
ம்.
கைகளுக்கு பாயறது அதிகமாகும். உப்பை சாப்பிட்டீங்கன்னா கைகளுக்கு பாயறது புலன் ஒடுக்கம் கெட்டு போயிடும். உப்பை சாப்பிட்டா, உப்பை கர்ப்பம் சாப்பிட்டா புலன் ஒடுக்கம் கெட்டு போயிடும்.
ம்.
ஒடுக்கத்தெல்லாம் அது கொடுக்காது, கொண்டு வரணும்.
ஓட்டா.
கர்ப்பம் என்னைக்கும் ஒடுக்கத்தை கொடுக்காது, ஜாக்கிரதை கையாளணும். அதை உப்பு இருக்கு, உப்பு கட்டு இருக்கு, உப்பு சுண்ணாம்பு இருக்குன்னு எதையாவது செஞ்சுட்டு இது வந்து நமக்கு புலன் ஒடுக்கத்தை கொடுத்துரும்னா அதெல்லாம் கொடுக்காது.
ம். ம்.
புலன் ஒடுக்கம்னா தியானம், தியானத்துக்கெல்லாம் உதவவே உதவாது, எல்லாரும் பயன்படாது. அது என்ன பண்ணும், எல்லா பக்கத்தையும் இந்த இந்த கைகளுக்கு பாயறது காய்களுக்கு பாயறதெல்லாம் ரொம்ப தூண்டி விட்டுறது இல்ல, அது தூண்டி விடுறத நாம தான் புலனொடுக்கத்தின் வழியா உள்ள அடக்கி இருந்து இந்த காலவாசலுக்கு மூடிடுறோம்ல, அந்த மாதிரி வந்து நம்ம புலன்களை ஒடுக்கி வைக்க அது உள்ளுக்குள்ள போய் மூளையை தொட்டு அது வந்து அறிவையும் ஞானத்தையும் துலங்க வைக்கும். இல்ல கர்ப்பம் மட்டும் சாப்பிட்றோம்னா தறிகெட்டு புலன்கள் இயங்கும். கர்ப்பம் சாப்பிட்டா அந்த உப்பு இதெல்லாம் சாப்பிட்டு இந்த கும்பகத்தை வரவழைச்சுக்கிட்டாலும் கைகளுக்கு பாயற ஜாஸ்தியானா நோய் நீங்கும், ஞானம் பாக்கியாது. அதை சாதகத்தின் மூலமா தான், தியானத்தின் மூலமா தான் கொண்டு வரணும். வாசி கூட புலனொடுக்கத்துக்கு பயன்படாது, தியானம் வேணும். அப்போ உப்பு வந்து ஒரு பங்கு வேலை செய்யுதுன்னா வாசி ஒரு பங்கு வேலை செய்யும். நாம வாதம் இல்லாம சாப்பிடக்கூடிய உணவுகள் கிழங்கு எல்லாம் தவிர்த்தனால வாதம் தவிர்த்துரும். பச்சை காய்கறி எல்லாம் சாப்பிடாம இருக்கனால அதுல இருந்து கபம் நம்ம உடம்புக்கு சேராது, வாதம் போயிடும். இப்படி இருக்க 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 இந்த ஊதல் தணிஞ்சு வரும். கைகளுக்கு பாயறது உப்புனாலையும் கர்ப்பம் சுண்ணதுனாலையும் வாசினாலையும் ஜாஸ்தி ஆகும். கைகளுக்கு பாயறதுல அபரிவிதமா பாயும்.
கை நுனி வரைக்கும் பாயறது தெரியும் வாசியில. பாயறத புலன் ஒடுக்கி இருந்தா கைகளுக்கு பாயறது மேலே ஏற ஆரம்பிக்கும். காலவாசக்குள்ள சுத்துற நெருப்பு மாதிரி உள்ளுக்குள்ள கனல் சுழந்துட்டே இருக்கும். தியானம் இதே தான் செய்யும். புலன் ஒடுக்கம் ரொம்ப அவசியம். அதாவது தியானத்தை பழகுறது ரொம்ப அவசியம். நீங்க உப்பை சாப்பிட்டாலும் சாப்பிடலைனாலும் சரி, வாசி பண்ணலாலும் பழகினாலும் சரி, புலன் ஒடுக்கம் வேணும். தியானம் ரொம்ப அவசியம். தியானம்னா எதையோ சிந்திச்சுட்டு இருக்கிறது இல்லை, மூச்சு விரயமாகாத தியானம். எதையாவது சிந்திக்கிற வரைக்கும் மூச்சு விரயமாகும். நீங்க உட்கார்ந்துக்கிட்டு ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருந்தா, தியானத்துல திட்டம் போட்டுட்டு இருந்தா மூச்சு விரயமாகிறது நல்லாவே தெரியும். சும்மா இருந்தா மூச்சு குறையும். இந்த சும்மா இருக்கிறதுக்கும் சொல்ல இப்படி இருந்தா உள்ளுக்குள்ள சாகாத கால் சுத்திட்டே இருக்கும். அது வேகாத தலையை வேக வச்சிரும்.